Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். மே இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியை பார்ப்பதற்கு முன்னதாக இன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவுகளை பார்த்து விடுவோம். நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் பதினாறு சென்டிமீட்டர், தஞ்சாவூர் மாவட்டம் கல்லணை பதினான்கு சென்டிமீட்டர், திருச்சி விமான நிலையம் மற்றும் கரூர் தலா பதிமூன்று சென்டிமீட்டர், கோயம்புத்தூர் மாவட்டம் சின்னக்கல்லாறு, திருச்சி மாவட்டம் சமயபுரம் தலா பனிரெண்டு சென்டிமீட்டர், நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் மற்றும் சேந்தமங்கலம் தலா பதினோரு சென்டிமீட்டர், நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம், கரூர் மாவட்டம் பஞ்சம்பட்டி, ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி தலா பத்து சென்டிமீட்டர், சிவகங்கை மற்றும் சேலம் ஏற்காடு தலா ஒன்பது சென்டிமீட்டர், ஒகேனக்கல், லால்குடி, வால்பாறை, சேலம் போன்ற பகுதிகளில் தலா எட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. தமிழகத்துல ஆறு இடங்கள்ல மிக கனமழையும், முப்பத்தாறு இடங்கள்ல கனமழையும், இருநூத்தி அறுபத்தாறு இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும், இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல லேசான மழையும் பதிவாகியிருக்கு. அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்த மட்டில் தமிழகத்தில் அதிகபட்சமாக வேலூரில் முப்பத்தி ஆறு புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியிருக்கு. தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்ல பரவலாக அநேக இடங்கள்ல வெப்பநிலை இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தோரு டிகிரி செல்சியஸ் அளவிலும், உள் மாவட்டங்கள்ல முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் அளவிலும், மலை மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் பதினேழு டிகிரி முதல் இருபத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் அளவிலும் இயல்பை விட மிக குறைவான வெப்பநிலையே பதிவாகியிருக்கு. தற்போதைய நிலையில வானிலை அமைப்பை பார்ப்போம். வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் கேரளாவை ஒட்டிய ஆஹ் தெற்கு அரபிக்கடல் பகுதியில ஒரு காற்று சுழற்சி நீடிக்கிறது. இது தற்காலிக காற்று சுழற்சி. அடுத்த ஒரு பதினெட்டு மணி நேரத்திற்கு இந்த காற்று சுழற்சி கேரளாவின் கடலோர பகுதிகளில் நீடிக்கும் என எதிர் எதிர்பார்க்கப்படுது. மற்றொரு காற்று சுழற்சி தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தமிழக கடலோர பகுதிகளில் நீடித்து வருகிறது. இந்த காற்று சுழற்சி அடுத்த பனிரெண்டு மணி நேரத்துல காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அதே இடத்துல வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி படிப்படியாக வலுவடைந்து, அதாவது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மே இருபத்தி நான்காம் தேதி மாறி மே இருபத்தி ஐந்தாம் தேதி புயலாக மாறும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த புயல் மேலும் தீவிரமடைந்து தீவிர புயலாக வடக்கு வடகிழக்கு திசையில் நகர்ந்து மியான்மர் மற்றும் வங்கதேச நாட்டின் கடற்கரைக்கு இடைப்பட்ட பகுதிகளில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுது மே இருபத்தி ஆறாம் தேதி முற்பகல் நேரத்துல. இந்த புயல் சின்னத்தினால் தமிழகத்திற்கு எந்தவித நேரடி பாதிப்போ அல்லது மறைமுக பாதிப்போ கிடையாது. மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இருவேறு காற்று சுழற்சிகள், அரபிக்கடல் பகுதியில கேரளா கடலோர பகுதிகளில் ஒரு காற்று சுழற்சியும் தமிழகத்தின் கடலோர பகுதிகளில் மற்றொரு காற்று சுழற்சியும் நீடிக்குது. இந்த இருவேறு காற்று சுழற்சிகள் ஈரப்பதத்தை பகிர்வதன் காரணமாக, சாதகமான காற்று குவிதல் நிகழ்வதன் காரணமாக அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் தமிழகத்தின் உள் மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல கனமழையும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு.
ஒரு சில இடங்கள்ல இன்று நீண்ட நேரம் வலுவான மழைப்பொழிவும் பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக பார்த்தோமானால் தமிழகத்தின் உட்புற வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள்ல பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். கடலோர மாவட்டங்கள்லையும் ஒரு சில இடங்கள்ல மழை பதிவாகும், இடியுடன் கூடிய மழையாக பதிவாகும். குறிப்பாக கனமழை, மிக கனமழை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா மத்திய மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களான திருச்சி, ஈரோடு, கரூர், சேலம், தருமபுரி, அதே போல நாமக்கல், பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்கள்ல நல்ல மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு இன்று இரவு நேரங்கள்ல இருவேறு காற்று சுழற்சியின் காரணமாக. நாளை முதல் தமிழகத்தின் நிலவி வரும் இந்த இடிமழை பொழிவு படிப்படியாக குறைய தொடங்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர் போன்ற மாவட்டங்கள்ல மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் அடுத்த நான்கு நாட்களுக்கு கனமழை தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. புயல் சின்னம் உருவாவதன் காரணமாக தமிழக மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, கேரளா கடலோர பகுதிகள் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசும். அவ்வப்போது அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரைக்கும் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த புயல் சின்னம் வடக்கு வடகிழக்கு திசையில அந்தமான் கடல் பகுதி வழியாக வங்கதேசம் நோக்கி நகரும் என என எதிர்பார்க்கப்படுவதால் மீனவர்கள் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் கடலுக்கு மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தற்போது நிலவக்கூடிய இந்த கோடை வெப்பச்சலன மழை நாளை முதல் படிப்படியாக குறைய தொடங்கும். மே இருபத்தி நான்காம் தேதி முதல் மழையின் தாக்கம் வெகுவாக குறையும். தமிழகத்தின் உட்புற தமிழகம் கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவு குறைந்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. கா பாலக்காடு க கணவாய் பகுதியான காற்று பகுதி, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, ஆனைமலை, நெகமம் போன்ற பகுதிகளில் இனி வரக்கூடிய நாட்கள்ல கோடை வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. மேலே காற்று, மேற்கு காற்று வீச தொடங்கி இருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல சாரல் தூறல் உடன் கூடிய பருவமழையை நம்ம எதிர்பார்க்கலாம். தென்மேற்கு பருவமழை துவங்குவதற்கு சாதகமான சூழல் மே இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு ஆகிய தேதிகளில் உருவாகி வருகிறது. தமிழகம், கேரளா போன்ற பகுதிகளில் மே இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு தேதிகளில் தென்மேற்கு பருவமழை துவங்கும் என எதிர்பார்க்கப்படுது. நன்றி.